ஒரு பெண் தாயாக இருப்பாள் மகளாக இருப்பாள் சகோதரியாக இருப்பாள் மனைவியாக இருப்பாள் நாலு ரோல் ரொம்ப முக்கியம் அதுல தாயுடைய ரோல் ரொம்ப முக்கியமானது உங்களுக்கு தெரியும் பாதத்திற்கு கீழே சுவனம் என்பதை சொல்ல வரல நான் அப்படி சில பேர் அனுப்பிச்சு விட்டாங்க ஒரு சஹாபி பேர் முவியா ஜாகிமாரதியா உங்களோடு நான் ஜிஹாதுக்கு போருக்கு வரலான் இருக்கிறேன் யா வீட்ல யார் யார்ன்னெல்லாம் விசாரிச்சாங்க வயசான தாய் மட்டும்தான் நபி கேட்டார்கள் அஹய்யு உம்முக உங்க அம்மா ஆயாத்தோட இருக்கா ஆமான்னா சொன்னாங்க இல்ஸம் ரிஜ்ல ஹா ஃதமல் போய் அந்த அம்மாவுடைய காலை பிடிச்சிக்கோ உனக்கு சொர்க்கம் ஜிஹாதில் இல்லை அங்க இருக்கு தர்மனே வார்த்தையில் தாயின் பாதத்திற்கு கீழே என்று சொன்னதல்ல நிறைய सहाபிகளை நீ இங்க வர வேண்டாம் நீ இங்க வர வேண்டாம் போவும் தாயிடம் அவளின் பாதத்தை பிடித்துக்கொள் அது சொர்க்கம் என்று சொல்லி அனுப்பி வைத்தவர்கள் சொல்லலாடிசல் அதனால் தான் தாய் முதல் பள்ளிக்கூடம் என்று சொல்லுகிறோம் அடுத்து மகளாக இருந்தால் அவர்கள் செய்கிற மிகப்பெரிய ரெண்டு தியாகம் தன் தகப்பனை தன் தாயை நரகத்திற்கு போக விடாமல் ஒரு பெண் குழந்தை தடுப்பாள் எந்த ஹதீசிலையும் ஒரு ஆண்பில் நின்று அப்படி தடுப்பான்னு வரல யோசிக்கணும் நான் ஆண்களை மட்டப்படுத்த சொல்லவில்லை பெண்ணை பெற்றவர்களின் பெருமைக்காக சொல்லுகிறேன் நின்று கொண்டு வார்த்தை நரகத்திற்கு செல்லாமல் அவள் பெற்றோர்களை அவள் தடுப்பாள் இந்த வரையும் அவங்க தான் பேரண்ட்ஸோட கொஞ்சம் டச்சோடவும் பற்றோடவும் இறக்கத்தோடவும் இருக்காங்க சமயத்தில் பசங்க பாதியில் கலந்துட்டு போனாலும் பெண்ணை பெற்றவர்களுக்கான பெருமை போக விடாமல் தடுப்பாள் பெண் குழந்தையை பெற்ற பெற்றோர்களுக்கு சொல்லுகிறேன் பெண் குழந்தைகள் செய்வார்கள் என்ன தெரியுமா உங்களை கூட்டிட்டு போய் சொர்க்கத்தில் ஆயிரக்கணக்கான ஸ்டேஜ்கள் அந்தஸ்துகள் ஸ்டேஷன்கள் இருக்கலாம் ரசூலுல்லா கூட உங்களை உட்கார வைக்கிறது இந்த பெண்கள்தான் தான் காரணம் ரசூலுல்லா சொன்னாங்க பெண் குழந்தையை பெற்று வளர்த்து ஆளாக்கிய அந்த தந்தையும் நானும் இப்படி இருப்போம் ஒரு ஆண் குழந்தையை பெற்றவனும் நானும் இப்படி இருப்போம்னு ஹதீஸில் வரல நான் குறை சொல்ல சொல்லவில்லை பெண்களின் நிறைவை பேசுகிறேன் நரகத்திற்கு போக விடாமல் தடுப்பது அவர்கள் மறுபக்கம் ரசூலுல்லாஹ் ஓடு நம்மை சேர்த்து வைப்பது அந்த பெண் குழந்தைகள் لا تحزنني الله انا